ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆராலஜி, ஆராவை பத்தி ஜோதிடம் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நபர் தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கோம். ஆரா babuji அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கம்மா. ஆன்மீக பரிகாரங்கள் நேயர்களுக்கு அனைவருக்கும் நன்றி.
சார், இன்றைய கேள்வி, இப்போ இந்த ஆராவை வச்சு நீங்க பார்த்து ஒவ்வொரு விஷயங்களும் சொல்றீங்க இல்லையா, இந்த ஆராலஜினா என்ன ஆக்சுவலா?
ஆக்சுவலி ஆரா அப்படின்றது வந்து நம்ம உடலை சுற்றி ஓடக்கூடிய ஒரு ஒளிவட்டம். அது ஒரு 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 ஆற்றல். ஸோ சக்கரங்கள் அடிப்படையிலும் நம்மளுடைய கோஷங்கள் அடிப்படையிலும் நம்ம உடல்ல இருந்து ஒரு எனர்ஜி பாஸ் ஆகிட்டே இருக்கும். அதை பயோ எனர்ஜின்னு சொல்லுவாங்க. அது உயிராற்றல்னு சொல்லலாம் நம்ம. இதே வந்து மனிதர்களுக்கு நான் சொல்கிறது. இதே வந்து மற்ற உயிரினங்களுக்கும் ஆறா இருக்கான்னா செடி கொடி மரங்கள் கற்கள் எல்லாத்துக்குமே ஆறா இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மயோ பயோ மேக்னெட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ்னு சொல்லக்கூடிய மின்காந்த அலைகள்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஆறாக்கு பேர். நம்மளோட ஆறாக்கு பேர் உயிராற்றல்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஆறாவை வச்சு தான் நம்ம ஒரு மனிதனுடைய ஆரோக்கியம், அவனுடைய மனம், அவனுடைய எண்ணம், கருத்துக்கள், செயல்கள், சொற்கள், செயல்பாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆறா தான் நம்ம வந்து எல்லாத்தையுமே தீர்மானிக்குது. ஸோ அப்போது இந்த வைப்ரேஷன்ஸை வச்சு தான் ஒரு மனிதன் வந்து சாதாரணமாக இரும்பாக இருக்கக்கூடிய மனிதன் காந்தமாக மாறக்கூடிய ஒரு நிலை அப்படின்னா உங்கள் ஆறா வச்சு மட்டும்தான் பண்ண முடியும். ஆறா இல்லாமல் எந்த ஒரு பொருளும் இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது.
இப்போ இந்த ஆராவை வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. உங்க பதிவுகள்லாம் கூட நான் பார்த்துருக்கேன். ஆராவை பயன்படுத்தி நம்மளோட வாழ்க்கையை எப்படி செம்மப்படுத்துறது?
அதாவது இந்த ஆறா வச்சு நம்ம நிறைய விஷயங்கள் கண்டுபிடிக்கலாம். நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உடலில் வரக்கூடிய நோயை முன்னாடியே கண்டுபிடிக்கிறதுக்காக ஆரா மெத்தடுன்னு சொல்லக்கூடிய கில்லியன் ஃபோட்டோகிராஃபிக் மெத்தட்னு ஒரு மெத்தட் நீங்கள் உலகம் முழுக்க அந்த கேமராக்கள் மூலியமாக உங்களுடைய ஆரா என்ன என்ன அளவில் இருக்குது, அதாவது என்ன மாதிரி நிறங்கள் இருக்குது, அந்த நிறங்கள் வந்து நல்லா தெளிவாக இருக்கா, இல்லை நிறங்கள் வந்து ரொம்ப டல்லாக இருக்கா அப்படின்றதெல்லாம் பார்த்து வரக்கூடிய நோயை அறியக்கூடிய ஒரு கேமராக்கள்லாம் இருக்குது. இது மூலம் இதை வச்சு தான் நம்ம வந்து இப்போ என்ன பண்ணுறோம்னா அதில் உடலை மற்றும் சரி பண்ணக்கூடிய, உடலை மற்றும் நோய்களை வந்து பார்க்க தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த நிலை இந்த ஆறால இருக்கும் பொழுது இந்த ஆறாவை வைத்து ஏன் நம்ம குணநலங்கள் தெரிஞ்சுக்கக்கூடாது, இந்த ஆறாவை வச்சு ஏன் நம்மளுடைய தொழில்கள் அதை தெரிஞ்சுக்கக்கூடாது, நம்மளுடைய கடவுள்கள் நம்மளுடைய சித்தர்கள் நமக்கு எதெல்லாம் ஏற்றது இதெல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்ற ஒரு ஆராய்ச்சியில் தான் இந்த ஆறாவை பற்றியான தீவிரமான ஆராய்ச்சி பண்ணி இன்னைக்கு இந்த ஆறா வைத்து நம்ம வந்து ப்ரெடிக்ஷன், அது கணிப்பு முறையை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து எல்லாமே கொண்டு வந்துடலாம். உங்களுடைய கல்வியிலிருந்து, உங்களுடைய வேலையிலிருந்து, உங்களுடைய உள்ளுறுப்புகள் சக்தி குறைபாடுலேருந்து, உங்களுடைய குணங்கள்லேருந்து, உங்களுக்கு எதெல்லாம் உகந்தது, உங்களுக்கு எதெல்லாம் ராசியானது, உங்களுக்கு எதெல்லாம் வைப்ரேஷன் கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி தனி தனி மனிதனுக்கு அவரோட ஆறாவை சோதனை பண்ணி நம்ம இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ இந்த ஆரான்றது ஒரு மின்காந்த புலம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, நம்மளை சுத்தி எத்தனை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இது ஸ்ப்ரெட் ஆகும் சார்?
அதாவது மின்காந்த புலன் என்பது இருக்குது ஆல்ரெடி. நம்ம ஒரு செகண்டில் வந்து ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் ரெண்டு லட்சம் மைல் தொலைவில் போய் ஒரு விஷயத்தை வந்து சேர்க்கக்கூடிய ஆற்றல் வந்து மின்காந்த அலைகள் சொல்லக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் இருக்குது. நம்ம எனர்ஜின்றது பயோ எனர்ஜி, சரிங்களா? அப்போது ஒரு மனிதன் மட்டும்தான் அந்த ஆறாவை பெருக்கிக் கொள்ளவும் முடியும், சுருக்கிக் கொள்ளவும் முடியும். மற்ற உயிரினங்கள், மற்ற செடிகள், விலங்குகளுக்கு எல்லாமே ஸ்டாண்டர்டாக ஒரு ஆறா இருக்கும். ஒரு ரெண்டு அடி, ஒரு மூணு அடி, நாலு அடின்னு ஒரு ஆறா இருக்கும். அதுக்கு மேலே அது பெருசாலாம் ஆகாது. அது வயது ஏற ஏற அந்த ஆறா குறையறதுக்கான தன்மை இருக்குது. இது மற்ற உயிரினங்களுக்கு. அப்போ மனிதனுக்கு மட்டும் என்ன ஒரு ஆற்றல் அப்படின்னா, அவன் நினைத்தால் அவன் ஆறாவை எவ்வளோ தூரம் வேணால் பெருக்க முடியும். நூறு அடி, இரநூறு அடி, பல கிலோமீட்டர். இப்போ புத்தரோட ஆறாலாம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு மைல்லாம் சொல்லுவாங்க. அது வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு வைப்ரேஷன். அவர் எங்கே இருந்து கிளம்புறாரோ பதினெட்டு மைலுக்கு தூரம் இருக்கக்கூடிய கிராமங்களில் புத்தர் வரக்கூடிய அந்த வருகையை வந்து உணர்வார்கள் அப்படின்னு படிச்சிருக்கோம் நிறைய விஷயங்கள்ல. அப்போது ஒரு மனிதன் புத்தர் இல்லை சித்தர், எல்லா சித்தர்கள், மகான்கள், ஞானிகள், மிகப்பெரிய தொழிலதிபர்கள், இவங்கெல்லாம் எதுக்கு அப்படியே இருக்காங்க அப்படின்னா, அவங்களோட ஆறாவை எவ்வளோ எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணுறாங்களோ அவ்வளோ அவ்வளோ அவங்களுடைய ஆற்றல் வந்து அதிகமாக மாறும். குறைஞ்சதுன்னா நமக்கு வந்து ஏகப்பட்ட மனம் சம்பந்தமான பிரச்சனைகள், உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே உருவாகும்.
இதை நம்ம இன்க்ரீஸ் பண்றதுக்கான வழிமுறைகள் என்ன?
அதாவது இந்த ஆறா எப்படி நமக்கு வந்து மனிதனுக்கு ஏறுது இறங்குது அப்படின்னா, இது ரெண்டு விஷயம் இருக்குது. முதல்ல வந்து உங்களுடைய உடல் உள்ளுறுப்புகளில் ஏதாவது சக்தி குறைபாடு, இல்லை ஏதாவது நோய் வாய்ப்பட்டிருக்கு, ஏதாவது உபாதைகள் வந்து கொண்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஆறா குறையும். இது ஒரு விஷயம். சரி, உடல் நல்லா பலமாக இருக்குது, ஆனால் மனதில் வந்து ஏகப்பட்ட சிக்கல்கள், சஞ்சலங்கள், குழப்பங்கள், பயம், பதற்றம் இந்த மாதிரி ஏற்கும்போது என்னென்னா அதிர்வலைகள் மாறும். இப்படி இருக்கும்பொழுதும் நம்மளுடைய ஆறா இந்த குறைய ஆரம்பிச்சிடும். அப்போது இந்த பாடியோட பேலன்ஸ், பாடி அண்ட் ப்ளஸ் மனம், மைண்டு, இந்த ரெண்டுத்தையுமே நம்ம பேலன்ஸ் பண்ணிகிட்டே வரும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆறா வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அது இல்லாமல் நம்ம கூட பாசிட்டிவான வைப்ரேஷன், நமக்கு உகந்த விஷயங்கள், நமக்கு உகந்த நபர்கள், நண்பர்கள், இவங்க கூட நம்ம பாசிட்டிவான ஆட்கள், சித்தர் ஜீவ சமாதிகள் போகிறது, பழைய ஆலயங்களுக்கு போய் நம்ம அங்கே நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்மளோட ஆறாவை டெவலப் பண்ணிகிட்டே போகலாம்.
இப்ப நிறைய பேரோட கேள்வி என்னவா இருக்குன்னா, ஆறான்னு சொல்றாங்க, அதனால நம்மள வந்து நிறைய விஷயங்கள் செய்ய வைக்குதுன்னு சொல்றாங்க. நம்ம திரைப்படங்கள்லாம் கூட பார்த்திருப்போம், ஆறாவை வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. இந்த ஆறாவை நம்ம கண்களால பார்க்க முடியுமா? அதற்கு ஏதேனும் வழி இருக்கா?
ம் கண்களால் பார்ப்பதோடு நம்ம எளிதாக உணரதான் முடியும். சராசரி மனிதர்களாக இருக்கவங்க வந்து உணர முடியுமே தவிர கண்களால் பார்க்கணுன்னா நிறைய பயிற்சிகள் தேவைப்படுது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தில் ஒருத்தர் ரெண்டு பேர் கூட கண்களால் பார்த்து கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ மிகப்பெரிய பயிற்சி வேணும். ஆனால் எல்லாராலையும் உணர முடியும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் எல்லாரும் ஆறாக உணர முடியும். இப்போ உங்களுக்கு தெரியாத நபர்கள், உங்களுக்கு யாருன்னே தெரியாது, ஒரு அந்த நபர்கள் பக்கத்தில் நீங்கள் உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு விஷயம் வச்சுக்கோங்க. ஒரு ஒரு பத்து நிமிஷம் உட்காருறீங்க, ஒரு பதினஞ்சு நிமிஷம் உட்காருறீங்க, நீங்கள் உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி நெகட்டிவாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இல்லை உடலில் வந்து சில மாற்றங்கள் ஏற்படும், சில வலிகள் ஏற்படும், சில குத்தல் குடசல்லாம் ஏற்படும். ஆனால் என்னன்னே உங்களுக்கு காரணம் தெரியாது. அப்போது நம்ம பக்கத்தில் இருக்கிறவருடைய ஆறா வந்து நமக்கு உகந்ததாக இல்லை, நம்ம கூட அது மேட்ச் ஆகலை அப்படின்னா எலும்புகள் வரைக்கும் வலிகள் வந்து ஊடுருவக்கூடிய தன்மைகள்லாம் இருக்குது. இதே நம்ம பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கவங்க ஆறா உங்களை ஆறாவோட மேட்ச் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, தெரிஞ்சாலோ தெரியாதவங்களோ அவ்வளோ வந்து ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையை, மகிழ்ச்சியை வந்து நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி நம்ம நிறைய கடை தெருவுகளுக்கு போகும்போதோ இல்லை மருத்துவமனைக்கு போயிட்டு வருவோம். மருத்துவமனைக்கு போயிட்டு வந்தால் டயர்ட் ஆகிடுவோம். ஏன் மருத்துவமனைக்கு நீங்கள் நோயாளியாக போகல, நோயாளியை பார்ப்பதற்காக போகிறீங்க, ஆனால் மறுபடியும் ஒரு மணி நேரம் நீங்கள் மருத்துவமனையில இருந்து நீங்கள் வீட்டுக்கு வரும்போது டயர்ட் ஆகிடுவீங்க. என்ன காரணம்னா மருத்துவமனையில் இருக்கக்கூடிய நோயாளிகள்லாம் ஆறா வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். அப்போ அந்த ஆறாவை உங்கள் ஆறா ரிசீவ் பண்ணிடுச்சுன்னா அப்போ உங்களுக்கு ஒரு டயர்ட்னஸ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி எந்த இடத்துக்கு போனால் வைப்ரேஷன் வரும்ன்றது நீங்கள் ஃபீல் பண்ணிப்பீங்க. சில இடத்துக்கு போகும்போது நான் ரொம்ப நல்ல வைவாக ஃபீல் பண்ணேன்னு நம்ம நிறைய பேர் சொல்லுவோம். சில இடத்துல போகும்போது நான் ரொம்ப டல்லாக இருந்தோம்னு சொல்லுவோம். இது உணர்றது ரொம்ப ரொம்ப ஈஸி, ஆனால் கண்களால் பார்ப்பது மிக மிக கடினம்.
இப்போ இந்த ஆறாவை உணரணும் அப்படின்னா நம்ம தியானத்தின் மூலமா தான் இதை உணர முடியுமா?
தியானத்தின் மூலத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மௌனம்னு ஒரு ஸ்டேஜ் இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அமைதின்னு ஒரு ஸ்டேஜ் இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிம்மதின்னு ஒரு ஸ்டேஜ் இருக்குது. இப்போ வந்து நிறைய பேர் நிம்மதியை தேடி தான் போயிட்டு இருக்கோம். அப்போ நிம்மதி அப்படின்ற ஒரு நிலை வரும்பொழுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையை உருவாக்கணும். அந்த அமைதியை உருவாக்கி கொண்டே இருக்கும்பொழுது மௌனம் ஆழமாக போக ஆரம்பிச்சிடும். மௌனம் ஆழமாக போனால் மட்டும்தான் தியானமே போக முடியும். அப்போ தியானத்தை மேற்கொள்றது, தியானத்தை முயற்சி பண்ணுறவங்க அவங்கெல்லாம் நம்ம பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நிறைய விஷயத்த உணர முடியும். அப்போது அமைதியாக இருக்க இருக்க, மௌனமாக இருக்க இருக்க நீங்கள் நிறைய பேரோட ஆறாவை ரீடே பண்ண முடியும்.
இப்போ மற்றவங்களோட ஆறாவும் நம்மளோட ஆறாவும் ஒத்து போகுது அப்படின்னா அவங்க நமக்கு ரிலேட்டிவாவோ இல்லை நண்பர்களாவோ இருக்கணும்னு அவசியம் இல்லை இல்லையா?
இல்லை, அதாவது ஆறா ஒத்து போச்சுன்னா அவங்க உங்க கூட நல்ல வைப்ரேஷனில் இருப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் குடும்பங்கள்லேயே ஆறா ஒத்து வராது. இப்போ கணவன் மனைவிக்கு ஆறா ஒத்து வராமல் இருக்கலாம். ஏன்னா ஆறா என்பது ஒரு ஆன்மாவோட ஒரு அதிர்வலைகள் தான் நான் சொல்லுவேன் ஆக்சுவலாக. இப்போ வந்து மகனுக்கும் தந்தைக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்க ஆறா ஒத்து போகலன்னா இதெல்லாம் நடக்கும். அப்போது குடும்பத்தில் இருக்கவங்க ஆறாலாம் ஒத்து போகணுமா, அப்படி ஒத்து போயே ஆகணும் அப்படின்ற கட்டாயம் இல்லை. நண்பர்கள் ஆறாலாம் ஒத்து போகணுமா அப்படி இல்லை. யாரோட ஆறா ஒத்து போயிருக்கோ அவங்களோட தான் நீங்கள் நிறைய பயணம் பண்ணுவீங்க. அந்த நபர்களை வந்து நீங்கள் எப்பயாவது சந்திக்கணும்னு ஆசைப்படுவீங்க. எவ்வளோ வருஷம் ஆனாலும் அவங்க கிட்ட பேசணும்னு ஆசைப்படுவீங்க. இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னா அது வந்து உங்களுடைய ஆறாவோட மேட்சான பர்சனாக இருக்கலாம். அது யாராக வேணா இருக்கலாம்.
சரி, இப்போ பிஸ்னஸ் ஒருத்தங்க பண்றாங்க, பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ரெண்டு பேருடைய ஆறா ஒத்துப்போதலின் அப்படி அதன் காரணமாகத்தான் அந்த பிஸ்னஸ் ரன் ஆகுதா?
கண்டிப்பாக பர்சனல் ஆறான்னு ஒன்று இருக்குது, பிஸ்னஸ் ஆறான்னு ஒன்று இருக்குது. பர்சனல் ஆறா அப்படின்னா இப்போ எனக்கும் வந்து என் கூட இருக்கவங்களுக்கும் மேட்ச் ஆயிடுச்சு, இது பர்சனல் ஆறா. அப்போ என்ன ஆகும்னா ஒரு அன்பு, ஒரு கருணை, ஒரு பாசம், ஒரு அந்யூன்யம் இதெல்லாம் இருக்கும். அது ஒரு ஒரு வாழ்க்கையை வந்து நகர்த்திற்கான ஈஸியான விஷயமா இருக்கும். இப்போ நானும் அவங்களும் பிஸ்னஸ் பண்ண போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் எனக்கு ஒரு இண்டஸ்ட்ரி சப்போர்ட் பண்ணுது, இப்போ எனக்கு அமானுஷ கலைகள் சப்போர்ட் பண்ணுது. இப்போ என் கூட இருக்கவங்களுக்கும் அமானுஷ கலைகள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நான் பார்ட்னரை சேர்த்துக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த பிஸ்னஸ் பார்ட்னரில் வந்து அவங்க செய்ய முடியாது. ஸோ ஒருத்தருக்கு ஹோட்டல் இண்டஸ்ட்ரி இருக்கும், அவங்க இன்னொருத்தர் கூட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஹோட்டல் இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கலாம்னு இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கிடுவாங்க. இவங்களுக்கு ஹோட்டல் ஆறா இருக்கலாம், கேட்ரிங் ஆறா இருக்கலாம். பட் அவங்களுக்கு அந்த ஆறா இல்லைன்னா plus into minus answer minus தான். ஸோ அதனால பிஸ்னஸ் ஆறாவும் பொருந்தணும், நேச்சுரல் ஆறாவும் பொருந்துச்சுன்னா மிக சிறப்பாக இருக்கும்.
ரொம்ப அருமையான தகவல் கொடுத்தீங்க. ஆறாவை பத்தி ரொம்ப விரிவா சொன்னதற்கு நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி.